ஓகே, கேள்வி பாருங்க. கால்சியம் கார்பனேட்டையும் சோடியம் பைகார்பனேட்டையும் கொண்ட கலவை மாதிரி வன்மையாக வெப்பப்படுத்தப்பட்ட போது எட்டு தசம் நான்கு கிராம் thiniwu nattam ஏற்பட்டது. இத்தாக்கத்தில் வெளியேற்றப்பட்ட நீரின் திணிவு ஒன்று தசம் எட்டு கிராம் எனின் கலவையில் உள்ள கால்சியம் கார்பனேட்டினதும் சோடியம் பைகார்பனேட்டினதும் திணிவுகளை தனித்தனியாக கணிக்க. தாக்கத்தை எழுதுவாம். கால்சியம் கார்பனேட் வெப்ப பிரிகையின் போது கால்சியம் ஆக்சைடு திண்மத்தையும் C O two கேஸையும் விடுவிக்கும். சோடியம் பைகார்பனேட் திணிவு திண்மத்தின் வெப்ப பிரிகையின் போது சோடியம் கார்பனேட்டையும் C O two வாயுவையும் H two O கேஸையும் விடுவிக்கும். ஓகே, வெளியேற்றப்பட்ட நீரின் திணிவு, இதுல திணிவு மட்டும் கொடுக்குறாங்க ஒன்று தசம் எட்டு கிராம். ஒன்று தசம் எட்டு கிராம் H two O வெளியேற்றப்படுது. அது இல்லாம thiniwu nattam, மொத்தமாக ஏற்பட்ட திணிவு நட்டம்னா விளங்கிக் கொள்ளணும். இப்ப இந்த மாதிரிக்கு ஏதோ ஒரு திணிவு ஒன்று இருக்கும், திண்ம மாதிரி ஏதோ குறிப்பிட்ட திணிவு ஒன்று இருக்க போது வெப்பப்படுத்தினத்துக்கு பின்னால இன்னும் ஒரு இரண்டு திண்ம மாதிரிகள் மட்டும் எஞ்ச போது கால்சியம் ஆக்சைடு திண்மமும் சோடியம் கார்பனேட் திண்மமும் எஞ்ச மீதியெல்லாம் என்ன செய்ய போகுதுன்னு சொன்னா வாயுக்களாக வெளியேற்றப்பட போகுது. அவை மொத்தமாக ஏற்பட்ட thiniwu nattam, அதாவது இந்த இரண்டு C O two வாயுவோட H two O வாயு, இந்த மூன்றும் வாயுக்களாக வெளியேற போது அவை இது அவ்வளவுத்தையும் திணிவு தான் எட்டு தசம் நான்கு கிராம். அதாவது இந்த C O டூடையும் H two O இதெல்லாம் சேர்த்து thiniwu nattam எட்டு தசம் நாலு. அதுல நீர் மட்டும் ஒன்று தசம் எட்டா இருந்தா வெளியேற்றப்பட்ட C O two திணிவு எவ்வளவுன்னு சொன்னா எட்டு தசம் நாலு கிராம்ல இருந்து கழிக்க போறீங்க ஒன்று தசம் எட்டு கிராம். ஓகே, ஆகவே ஆறு தசம் ஆறு கிராம்னு சொல்லி வரப்போகுது. மொத்தமா வெளியேற்றப்பட்ட C O டூட திணிவு ஆறு தசம் ஆறு கிராம், வெளியேற்றப்பட்ட H two ஓட திணிவு H two O கேஸ்ட திணிவு ஒன்று தசம் எட்டு கிராம். ஆகவே மொத்தமாக ஏற்பட்ட திணிவு நட்டம்னு சொல்றது இந்த வாயுக்களால ஏற்பட்டது. இது அவ்வளவும் சேர்த்து எட்டு தசம் நான்கு கிராம் ஆக போகுது. மீதி இந்த ரெண்டும் திணிவுகளாக அந்த தொகுதியிலே காணப்படும். அந்த மாதிரியை வெப்பப்படுத்தினா இது ரெண்டும் திண்மங்களா எஞ்சி காணப்பட இது அவ்வளவும் என்ன செய்ய போகுதுன்னு சொன்னா கலவையை விட்டு வெளியேறுது. ஓகே, இந்த தந்த தரவுகளை மட்டும் வச்சுட்டு நாங்க எப்படி N A H C O three அதாவது சோடியம் பைகார்பனேட்டையும் கால்சியம் கார்பனேட்டையும் திணிவுகளை கணிக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். முதலாவது H two ஓட திணிவு தந்திக்கிறாங்க. H two ஓட திணிவை வச்சுட்டு இந்த தாக்கத்தின் போது, அதாவது சோடியம் பைகார்பனேட் வெப்ப பிரிகையின் போது வெளியேற்றப்பட்ட H two ஓட மூல எண்ணிக்கையை கணிப்போம். வெளியேற்றப்பட்ட H two ஓட மூல எண்ணிக்கை சமன் எங்களுக்கு தெரியும் N H two O.
வெளியேற்றப்பட்ட H two ஓட மூல எண்ணிக்கை N H two O சமன் ஒன்று தசம் எட்டு கிராம். அதை பிரிக்கணும் H two ஓட மூலர் திணிவால பதினெட்டு gram mole minus one. Okay, இதை சுருக்கினா வெளியேற்றப்பட்ட H two ஓட மூல எண்ணிக்கை மட்டும் வரப்போகுது, அது சைபர் தசம் ஒரு மோல். ஓகே, இப்ப H two ஓட மூல எண்ணிக்கை தெரியும். அடுத்து சோடியம் பைகார்பனேட்டுக்கும் H two ஓக்கும் இடையிலான பீசமான விகிதமும் தெரியும் சொன்னா இதுல இருந்து என்ன செய்யலாம், சோடியம் பைகார்பனேட்டை மூல எண்ணிக்கையை கணிக்கலாம். அதாவது சோடியம் பைகார்பனேட்டுக்கும் H two ஓக்கும் இடையிலான மூல் விகிதம் இரண்டு கொண்டு வெளியேற்றப்பட்ட H two ஓட மட்டும் மூல எண்ணிக்கை சைபர் தசம் ஒரு மூலா இருந்தா இத வெளியேற்றத்துக்காக ப பங்கு பற்றி, அதாவது தாக்கமுற்ற சோடியம் பைகார்பனேட்ட மூல எண்ணிக்கை சைபர் தசம் இரண்டு மூலைக்க போகுது. சரியா? ஓகே, அடுத்தது நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா இந்த சோடியம் பைகார்பனேட் தாக்கத்தின் போது, அதாவது வெப்ப பிரிகை உற்ற சோடியம் பைகார்பனேட்டை மூல எண்ணிக்கை எங்களுக்கு தெரியும். ஆகவே அடுத்தபடியா சோடியம் பைகார்பனேட்டை திணிவை கணிப்போம். திணிவு சமன் N into capital M. தாக்கத்துல ஈடுபட்ட சோடியம் பைகார்பனேட்டை மூலளவு சைபர் தசம் இரண்டு மூல், சோடியம் பைகார்பனேட்டை மூலர் திணிவு எண்பத்தி நாலு கிராம் மோல் மைனஸ் ஒன். ஆகவே இங்க கலவையில காணப்படுற சோடியம் பைகார்பனேட்டை திணிவு இதை சுருக்கினா பதினாறு தசம் எட்டு கிராம்னு சொல்லி வரப்போகுது. ஆகவே கலவையில காணப்படுற சோடியம் பைகார்பனேட்டை திணிவு பதினாறு தசம் எட்டு கிராம். ஓகே, முதலாவது கேள்வியில ஒரு பாட்டை செய்துட்டோம். கலவையில காணப்பட்ட ஒவ்வொரு கூறுகளையும் திணிவுகளை தனித்தனியா துணிய சொல்லியிருந்தாங்க. அதுல சோடியம் பைகார்பனேட்டை திணிவை துணிச்சிட்டோம். ஓகே, அடுத்தது நாங்க பார்க்க போறது இந்த கால்சியம் கார்பனேட்டை திணிவை. ஓகே, அதுக்காக இப்ப இதுல இந்த இரண்டாவது தாக்கத்தை எடுப்போம். இப்ப இரண்டாவது தாக்கத்துல சோடியம் பைகார்பனேட்டை தசம் இரண்டு மூல் தாக்கமுற்றா H two ஓட தசம் ஒரு மூல் விளைவாகும் சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி சோடியம் பைகார்பனேட்டுக்கும் C O டூக்கும் இடையிலான மூல் விகிதமும் இரண்டுக்கு உண்டு. ஆகவே இதுல சைபர் தசம் இரண்டு மூல் தாக்கம் புரிஞ்சா உருவாகிற C O two, அதாவது சோடியம் பைகார்பனேட்டால மாத்திரம் உருவாகிற C O டூட மூல எண்ணிக்கை சைபர் தசம் ஒரு மூலைக்க போகுது. ஓகே, இப்ப எங்களுக்கு தெரியும் கால்சியம் கார்பனேட்டை வெப்ப பிரிகையாலும் C O two வருது, சோடியம் பைகார்பனேட்டை வெப்ப பிரிகையாலும் C O two வருது. இந்த இரண்டும் சேர்ந்த திணிவு தான் ஆறு தசம் ஆறு கிராம். எங்களுக்கு கால்சியம் கார்பனேட்டு வெப்ப பிரிகையால மட்டும் வந்த C O டூட திணிவு இல்லாட்டி மூல் தெரிஞ்சா இதுல இதுல இருந்து கால்சியம் கார்பனேட்டை மூளை கணிக்கலாம். ஆனா இரண்டும் சேர்ந்த திணிவு தான் தெரியும். இதுல இருந்து இந்த H two ஓட மூல எண்ணிக்கையில இருந்து எங்களுக்கு என்ன செய்யலாம்னு சொன்னா சோடியம் பைகார்பனேட்டை மூளை கணிச்சு C O two மூளை கணிக்கலாம். இரண்டுக்கு ஒன்றுன்னு சொல்ற பீசமான விதத்துல தாக்கம் புரியுது. அப்படி இல்லாட்டி இதை ரெண்டையும் மட்டும் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்றுக்கு ஒன்றுன்னு சொல்ற பீசமானத்துல தாக்கம் புரியுது. ஆகவே சோடியம் பைகார்பனேட் தாக்கத்தின் மூலம் மாத்திரம் வெளிவந்த C O டூட மூல எண்ணிக்கை சைபர் தசம் ஒன்று. ஓகே, அடுத்து நாங்க பார்ப்போம் இந்த சோடியம் பைகார்பனேட் தாக்கத்தின் மூலம் உருவாகிய C O two திணிவு என்னன்னு சொல்லி. ஓகே, C O two திணிவு இந்த தாக்கத்தால மட்டும் வந்து C O two திணிவை கணிக்கிறதுக்காக இந்த மூல எண்ணிக்கையும் இதுல மூலர் திணிவு தரவுகளையும் பயன்படுத்துவோம். அதாவது M C O two Saman C O two திணிவு சமன் N some N into capital எம்னு சொல்லி வரப்போகுது. ஓகே, எவ்வளவு மூல் வருது? இரண்டாவது தாக்கத்தால மாத்திரம் வர C O two மூல எண்ணிக்கை சைபர் தசம் ஒரு மோல். அடுத்து C O two molar திணிவு நாற்பத்தி நாலு கிராம் மோல் மைனஸ் ஒன். இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா நான்கு தசம் நான்கு கிராம்னு சொல்லி வரப்போகுது. ஆகவே மொத்தமாக வந்த மொத்தமாக விடுவிக்கப்பட்ட C O two திணிவு ஆறு தசம் ஆறு கிராம். அதுலேயும் சோடியம் பைகார்பனேட்டின் மூலம் மாத்திரம் வந்த C O two திணிவு நான்கு தசம் நான்கு கிராம். ஓகே, மொத்தமா வந்தது ஆறு தசம் ஆறு, அதுல சோடியம் பைகார்பனேட் பிரிகையால நான்கு தசம் நான்கு வருதா இருந்தா கால்சியம் கார்பனேட்டால வந்த C O two திணிவை கணிக்கிறதுக்கு என்ன செய்வோம்? மொத்தம் அதாவது ஆறு தசம் ஆறு கிராம்ல இருந்து கழிக்கணும் நான்கு தசம் நான்கு கிராம். இதை கழிச்சிங்கன்னு சொன்னா இரண்டு தசம் இரண்டு கிராம்னு சொல்லி வரும். அதாவது கால்சியம் கார்பனேட்டை வெப்ப பிரிகையால மாத்திரம் உருவாகிய C O two திணிவு இரண்டு தசம் இரண்டு கிராம். ஓகே, அடுத்தது கால்சியம் கார்பனேட்டை திணிவை இல்லாட்டி கால்சியம் கார்பனேட்டை மூளை கணிக்கணுமா இருந்தா இதுல இருந்து வந்த கால்சியம் சாரி C O two மூல எண்ணிக்கையை கணிக்க போறோம். ஓகே, ஆகவே கால்சியம் கார்பனேட்ல இருந்து விளைவாகிய C O two மூல எண்ணிக்கையை கணிக்கிறதுக்காக இந்த திணிவு தரவை பயன்படுத்த போறோம். N C O two Saman simple M இன் கீழ் கேபிட்டல் எம். ஓகே, கால்சியம் கார்பனேட் வெப்ப பிரிகையின் மூலம் உருவாகிய C O two திணிவு இரண்டு தசம் இரண்டு கிராம். அதை பிரிக்கணும் C O two molar திணிவு நாற்பத்தி நாலு gram mole minus one. Okay, இதை சுருக்கினா சைபர் தசம் சைபர் ஐந்து மோல்னு சொல்லி வரப்போகுது. அதாவது கால்சியம் கார்பனேட்டை வெப்ப பிரிகையால மாத்திரம் உருவாகிய C O two மூல எண்ணிக்கை சைபர் தசம் சைபர் ஐந்து மோல், சைபர் தசம் சைபர் ஐந்து மோல். ஓகே, இந்த தாக்கம் சமப்படுத்தப்பட்டிருக்குது. இது ரெண்டுக்கும் இடையிலான பீசமான வீதம் ஒன்றுக்கு ஒன்று. ஆகவே கால்சியம் கார்பனேட்ல இருந்து சைபர் தசம் சைபர் ஐந்து மோல் C O two உருவாகணுமா இருந்தா எவ்வளவு கால்சியம் கார்பனேட் வெப்ப பிரிகை அடைஞ்சிக்கணும்? சைபர் தசம் சைபர் ஐந்து மோல். ஓகே, இப்ப கால்சியம் கார்பனேட்டோட மூல எண்ணிக்கையை கணிச்சிட்டோம். அடுத்தது எங்களுக்கு தேவை திணிவு கணிக்கணும். ஆகவே பிரிகையுற்ற கால்சியம் கார்பனேட்டை திணிவை கணிக்கிறதுக்காக M C A C O த்ரீயை கணிக்கிறதுக்காக அதுல மூல எண்ணிக்கையை பெருக்கணும் மூலர் திணிவால. ஓகே, கால்சியம் கார்பனேட்டை மூல எண்ணிக்கை சைபர் தசம் சைபர் ஐந்து மோல். கால்சியம் கார்பனேட்டை மூலர் திணிவு நூறு கிராம் மோல் மைனஸ் ஒன். ஆகவே இதை சுருக்கினா ஐந்து கிராம்னு சொல்லி வரப்போகுது. ஆகவே கலவையில காணப்பட்ட கால்சியம் கார்பனேட் திணிவு ஐந்து கிராம். ஓகே, இதுதான் கேள்வி.
திருப்பி ஒருக்கா சொல்றேன். கால்சியம் கார்பனேட் சோடியம் பைகார்பனேட்டை மாத்திரம் கொண்ட ஒரு திண்ம மாதிரி முழுமையாக வெப்பப்பிரிகைக்குட்பட்ட போது ஏற்பட்ட thiniwu nattam எட்டு தசம் நான்கு கிராம் என அவதானிக்கப்பட்டது. இதுல H two ஓவின் திணிவு மாத்திரம் ஒன்று தசம் எட்டு எனின் மாதிரியில் காணப்படும் calcium carbonate comma sodium bicarbonate ஆகியவற்றின் திணிவுகளை தனித்தனியே கணிக்க. ஓகே, ஒவ்வொன்றுக்கும் veppa pirihai தாக்கம் எழுதுவோம். கால்சியம் கார்பனேட்டை veppa pirihai கால்சியம் ஆக்சைடையும் C O two வாயுவையும் உருவாக்கும். சோடியம் பைகார்பனேட்டின் veppa pirihai சோடியம் கார்பனேட்டையும் C O two கேஸையும் H two O கேஸையும் உருவாக்கும். ஓகே, இந்த இரண்டு C O two calcium கார்பனேட்டால வந்த C O டூடையும் சோடியம் பைகார்பனேட்டால வந்த C O two சேர்த்து மொத்த திணிவு ஆறு தசம் ஆறு கிராம், H two O மாத்திரம் ஒன்று தசம் எட்டு கிராம். ஓகே, இப்போ இந்த H two O தரவில இருந்து எவ்வளவு H two O உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லி கணிப்போம். ஒன்று தசம் எட்டு கிராம் திணிவு, அதுல மூலர் திணிவு பதினெட்டு கிராம் மோல் மைனஸ் ஒன்னா இருந்தா இதை சுருக்க உருவாகிய H two ஓட திணி மூல எண்ணிக்கை வரும் தசம் ஒரு மோல். ஓகே, தசம் ஒரு மோல் H two ஓவை உருவாக்குவதற்காக தாக்கமுற்ற அல்லது வெப்ப பிரிகையுற்ற சோடியம் பைகார்பனேட்ட மூல் அதுல இரண்டு மடங்கா இக்கணும். ஏன்னா இதுக்கும் இதுக்கும் இடையிலான பீசமான வீதம் இரண்டு கொண்டா இருந்தா இதுல தசம் ஒன்று உருவாகணுமா இருந்தா சோடியம் பைகார்பனேட்டை தசம் இரண்டு மூல் தாக்கம் புரிஞ்சிக்கணும். அவை சோடியம் பைகார்பனேட்டை மூல் தெரியும் தசம் இரண்டு, அதுல மூலர் திணிவு தெரியும் எண்பத்தி நாலு கிராம் மோல் மைனஸ் ஒன் அப்படின்னு சொன்னா சோடியம் பைகார்பனேட்டை திணிவு பதினாறு தசம் எட்டு கிராம் ஆயிக்க போகுது. ஓகே, அப்ப அந்த கேள்வியை கண்டுபிடி முதலாவது கேள்வியில ஒரு பாட்டை கண்டுபிடிச்சிட்டேன். அடுத்தது சோடியம் பைகார்பனேட்ல இருந்து உருவாகிய C O டூட மூல எண்ணிக்கையை கணிக்க கணிக்கலாம் பீசுமான விகிதத்தை வச்சு. இது தசம் இரண்டா இருந்தா அதுல இருந்து உருவாகிய C O டூட மூல் தசம் ஒண்டாய்க்கு போகுது. ஏண்டா இரண்டு கொண்டுன்னு சொல்ற பீசுமான விகிதம் மூல் தெரியும். அடுத்து இதுல மூலக்கூற்று திணிவு தெரியுமா இருந்தா சோடியம் பைகார்பனேட்டு பிரிகையின் மூலம் உருவாகிய மாத்திரம் உருவாகிய C O டூட திணிவை கணிக்கலாம். C O டூட மூல் தெரியும், அதுல மூலர் திணிவு தெரியும். இதை இதால பெருக்க நான்கு தசம் நான்கு கிராம் சொல்லி வருது. இந்த நான்கு தசம் நான்கு கிராம்னு சொல்றது சோடியம் பைகார்பனேட்டு வெப்ப பிரிகையால மாத்திரம் உருவாகிய C O டூட திணிவு. C O two அந்த மாதிரியில காணப்படுற மொத்த தையும் வெப்பப்படுத்துவதன் மூலம் வெளி வெளிவட்ட C O டூட மொத்த திணிவு ஆறு தசம் ஆறு, அதுல சோடியம் பைகார்பனேட்டால மாத்திரம் வெளிவந்தது நான்கு தசம் நாலா இருந்தா இதுல இருந்து இதை கழிக்க வாரது கால்சியம் கார்பனேட்டால மாத்திரம் உருவாகிய C O டூட திணிவு. அவை வித்தியாசம் ரெண்டு தசம் இரண்டு கிராம். இரண்டு தசம் இரண்டு கிராம் C O two calcium கார்பனேட்டால மாத்திரம் உருவாகிக்குது. அவை இத திணிவு தெரியும், மூலர் திணிவு தெரியுமா இருந்தா நாங்க அடுத்து மூளை கணிக்கிறோம். தசம் சைபர் ஐந்து மூலுன்னு சொல்லி வருது. அடுத்து இதுல மூல் தெரியும். இந்த அளவு மூளை உருவாக்குறதுக்காக வெப்ப பிரிகை உற்ற கால்சியம் கார்பனேட் மூலும் அதுக்கு சமனாய்க்க போகுது. ஏண்டா ஒன்று கொண்டுன்னு சொல்ற பீசுமான விதத்துல தாக்கம் புரியுது. ஆகவே வெப்ப பிரிகை உற்ற கால்சியம் கார்பனேட்டை மூலம் சைபர் தசம் சைபர் ஐந்து மூல் மூல் தெரியும். அடுத்து அதுல மூலர் திணிவு தெரியுமா இருந்தா அஹ் சுருக்கி திணிவை கணிக்கலாம். ஆகவே மாதிரியில காணப்பட்ட ஒவ்வொன்றுடையும் திணிவுகளை கணிச்சிட்டோம்.